கன்னி ராசிக்கு நல்ல காலமா? இது உண்மைதானா? வணக்கம் கன்னி ராசி நேயர்களே. கன்னி ராசிக்கு இதற்கு முன் நான் பெரிதாக வீடியோக்கள் வெளியிட்டதில்லை. பொதுவாகவே எந்த ராசிகளுக்கு மிக முக்கியமான கிரக நிலைகளின் மாற்றங்கள் ஏற்பட இருக்கின்றனவோ அந்த ராசிகளுக்கு மட்டுமே பலன்களை வெளியிடுவது எனது வழக்கம். அந்த வகையில் இனி கன்னி ராசிக்கு முக்கியமான கிரக மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கின்றன. இனி அது குறித்தெல்லாம் தனித்துவமான வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். தற்சமயம் கன்னி ராசிக்கு கண்டச்சனி நடந்து கொண்டிருக்க பதவியை பறிக்கும் பத்தாமிட குருவும் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது வாழ்க்கைக்கு முக்கியமான கட்டத்தில் இந்த இரு கிரகங்களும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. திருமணம், வாழ்க்கை துணை, சுப நிகழ்ச்சிகள் போன்றவற்றிற்கெல்லாம் தடைகளையும் பிரச்சனைகளையும் சனி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். காதல், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, நண்பர்களின் உதவி போன்றவற்றையெல்லாம் குருவும் சனியும் சேர்ந்து தடுத்து கொண்டிருக்கிறார்கள். தொழில், கல்வி, வேலை, பொருளாதாரம், கடன், ஆரோக்கியம் போன்றவற்றில் பிரச்சனைகளை குரு பகவான் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். போதாக்குறைக்கு நீங்கள் நன்றாக இருக்கக்கூடாது என நினைக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு எதிராக பின்புலத்தில் பல வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏழரை சனியும் இல்லை, அஷ்டம சனியும் இல்லை. இருந்தாலும் வாழ்க்கையில் இவை நடப்பது போல் ஒருவித மந்த நிலையில், ஒருவித போராட்ட நிலையில் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் வரும் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 10 இருந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் குரு பகவான் 11ஆம் இடத்தில் உச்ச பலத்தை அடைந்து சனியையும் பார்க்க இருக்கிறார். இது அருமையான நேரம். இது டிசம்பர் 5 வரைக்குமான சுமார் 50 நாட்களுக்கான பலன்தான் என்றாலும் அதன் பின் சில மாதங்களில் குருவின் நிரந்தர பெயர்ச்சிக்கு பின் நீடித்த நல்ல காலம் இருக்கும். அதை பற்றி பின்னர் பார்ப்போம். இந்த வீடியோவில் இந்த 50 நாட்கள் குறித்து மட்டும் பார்ப்போம். இந்த குரு பலம் ஏற்படும் 50 நாட்களும் இந்த குரு தன் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனியையும் பார்ப்பதால் இந்த இரு கிரகங்களால் ஏற்பட்டு கொண்டிருக்கும் பிரச்சனைகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். குறிப்பாக கன்னி ராசியினரின் குடும்பத்திற்கே நல்ல ஆறுதலான பலன்கள் ஏற்பட இருக்கின்றன. சுப செய்திகள் மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கான தடைகள் விலகுகிறது. எது ஒன்றையும் புதிதாக தொடங்க ஏற்ற நேரமாய் இது இருக்கிறது. உங்களுக்கு எதிராக பிறர் செய்து வரும் சூழ்ச்சிகள் வெளிச்சத்திற்கு வரும். உங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகள் முறியடிக்கப்படும். குறிப்பாக பொருளாதாரம் சார்ந்து இருக்கும் பிரச்சனைகள் பெருமளவு குறையும். வேலை மற்றும் தொழிலில் இருந்து வரும் பிரச்சனைகள் மட்டுப்படும். ஆரோக்கியமும் நல்ல முன்னேற்றத்தை எட்டும். கணவன் மனைவிக்கு இடையில் அன்பு அதிகரிக்கும்.
நீடித்த நல்ல வாழ்க்கைக்கான நல்லதொரு அடித்தளங்கள் உருவாகும். இது சுமார் 50 நாட்கள் என்பதால் இப்போது உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளில் தீர்வுகள் கிடைத்தாலும் அவ்வளவுதான், முழுவதும் தப்பித்து விட்டோம் என்று நினைத்துவிடவும் வேண்டாம். இப்போது ஏற்பட இருக்கும் நன்மைகளை உள்வாங்கிக் கொண்டு அதீத தன்னம்பிக்கையால் உருவான தைரியத்தால் தவறான முடிவுகளை எடுத்துவிட வேண்டாம். சற்று அமைதியாக உங்களை பெரிதும் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் இருக்கவும். தற்சமயம் ஏற்படும் குரு பெயர்ச்சி என்பது அதிசார பெயர்ச்சிதான். 50 நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு சுணக்கம் இருக்கிறது. தற்சமயம் இருக்கும் சிக்கலான காலகட்டத்திற்கு இடையில் வரக்கூடிய ஒரு நல்ல காலம்தான் இந்த அதிசார குரு பெயர்ச்சி. இந்த அதிசாரம் முடிந்த பிறகு சில மாதங்களுக்கு இந்த சுணக்கமான காலகட்டம் மீண்டும் உருவாகி அதன் பின் நல்ல யோக காலம் வரும். அவற்றை பற்றி அப்போது பார்ப்போம். என்ன இருந்தாலும் இது கன்னிராசிக்கான பொதுவான பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இங்கு நான் சொன்ன பலன்களில் நிச்சயம் மாற்றங்களும் இருக்கவே செய்யும். நல்லதிலும் கெட்டதிலும் கூடுதல் குறைவு ஏற்படவே செய்யும். உங்களின் தனிப்பட்ட ஜாதகமே உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு துல்லியமானது. உங்கள் ஜாதகத்தை என்னிடம் பார்க்க விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான துல்லியமான பலன்களை என்னிடம் பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 94 87 07 23 17 என்ற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் செய்து மற்ற கன்னிராசியினரும் பயன்பெற இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பெற இந்த குரு வேவ்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.